அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று காலையிலே ஒவ்வொரு நாளும் நான் இந்த படியிலே என் படியை பாருங்கள், இந்த படியை நான் ஔராதெல்லாம் ஓதி காலை மாலை ஓத வேண்டிய ஔராது ஓதி போட்டு தஸ்பீஹ் செய்வேன். அப்போ நான் இன்றைக்கு எல்லா தஸ்பீயும் செஞ்சு போட்டு லாயிலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லி இப்படி போய் இப்படி நீங்கள் திரும்ப இப்படி வந்தேன். இப்படி வந்து இப்படி வா இப்படி வா இப்படி வாரேன். இப்படி வரக்குள்ள பார்த்தா அந்த சுவரில் ஒருவர் வந்திருக்கிறார். யார்? எதிர் எதிர் ஒன்றாத்தி போச்சு. இப்போ நடந்தவர். இப்போ நான் ஏன் ஒரு ஜின்னாமல் இருக்கலாம். ஏன்னா நேற்று ஒரு ஜின் வந்துச்சு. இங்கே என் பாத்ரூமுக்குள்ளே போகிறேன், ஒரு ஆள் தட்டப்பட்டு ஓடுறார் பெரிய ஹாலோட. அங்கே பார்த்தேன்னு ஏற்கனவே ஒரு தினம் ஒரு மாதத்துக்கு முன்னே வந்துருக்கீங்க. அப்போ நான் வந்து ஜின்கள் இப்படி வரும். அதனால் நீங்கள் ஜின்னோட போய் தொடர மாட்டீங்கன்னா இப்போ இப்போ வந்து வெறுங்காலம் வந்து ஜின்னோட காற்று தானே, டக்குனு காற்றா மாறிடும். அது போயிடுச்சு. ஒரு நாள் இது வந்து தஸ்பிகளை கேட்டு வந்து ஜின்னு பாருங்க. அப்போ இப்படிங்கிறது இப்போ நடந்தது. இப்போ ஆ எத்தனை முன்னுக்கு வார எத்தனை நிற்கிறோம் மாஷா ஆ முன்னுக்கு எத்தனை இருக்கு கொம்பிருக்கு பார்த்தீங்களா? அப்போ இவரை பார்த்தா இவரையும் போட்டோ பிடிக்குவாங்க. அப்போ உங்களை பிடிச்சி காட்டுறேன். இப்படி அவன் பெருசாக ஆ எத்தனை இது எத்தனை ஒன்றில் ரெண்டு கம்பு ரெண்டு கத்து இன்னும் உள்ள உண்டு. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வ- வலது பக்கம் இடது பக்கம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கம்பு மாதிரி வந்து அதில் ஒரு காது அப்படி நிற்கி இப்படி அதுதானே இப்போ நான் இப்போ உங்களை போட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா? இதனால் ஜின்னாமல் இருக்கலாம், ஜின்னு பல கோரத்தில் வரலாம். நான் இந்த தஸ்பியை கேட்டு அதை பக்கம் வந்தேன். நீங்கள் ஜின்னடா போய்த்திருக்க மாக்கா. ஆ நீங்கள் ஜின்னா ஜின்னடா போங்க, அதுக்கு தான் உங்களை பிடிச்சி காட்டுறேன். சரியா? நீங்கள் போங்க அம்மா. சரியா? ஆ நீங்கள் போங்க. மாஷா அல்லாஹ். எத்தனை மாதிரி படைச்சிங்க, எத்தனை இப்படி ஒரு பக்கம் ரெண்டு நாலு ஆறு ஏழு இஞ்சாலே ஒவ்வொரு இறக்கையிலும் ஏழு வெள்ளை இருக்கு பாருங்க. அப்போ ஏழு டொட்டு இருக்கு. அது எத்தனை அறுப்பிரிக்கன்னு பார்த்தா ரெண்டு நாலு ஆறு, அதுலேயும் ரெண்டு நாலு ஆறு ஆறு இருக்கு. மேலுக்கு அதுலேயும் ரெண்டு நாலு ஆறு இருக்கு. ஆறு ஆறு கம்பி இருக்கு. அது நடுவில் அந்த நடுவில் ஒரு தந்தி கம்பி மாதிரி இருக்கு. ரெண்டு விஷயங்களை கேட்கறதுக்கு பிடிக்கிறதுக்கு கம்பி சின்ன தான் இப்போ நான் காணலை, இப்போ கண்டிருக்கேன். இப்போ இப்போ அப்படி உங்களை பாட்டுறேன் பிடிச்சா இல்லை? ஆ பாருங்க பாப்போம். ஆ என்னம்மா நான் கேட்கறதெல்லாம் கேட்குறீங்களா? ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் ஜின்னடா போங்க பாப்போம். சரியா? ஆ இந்த நேருக்கு உங்களை காட்டுறேன். உங்களே வல்லாத்தால படைச்சி நம்ம நாம் சொல்கிறதெல்லாம் வல்லாத்தால கேட்க வைக்க. நான் இன்றைய காலையிலிருந்து நான் எல்லாம் அவரெல்லாம் ஓதி ஓத முழக்கமாக ஓதி போட்டு அந்த அவரை நபி மீது செலவாத்தெல்லாம் சொல்லி இஸ்திஃபார் சொல்லி மரம் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானக இன்னி முல்லாலிமீன் மரம் ஹஸ்பன் அல்லாஹ் வனிமல் வக்கீல் செல்லக்குள்ளாக வந்தவர். இன்ஷா அல்லாஹ். ஆ பாருங்க எப்படி மாஷா அல்லாஹ்.
ரெண்டு நாலு, அதுலேயும் ஏழு தான் இருக்கு. எல்லாத்துலேயும் ஏழு ஏழு இருக்கு. என்ன அறுப்புகள் பாருங்கள், இதில் எல்லாம் ஏழு தான் இருக்கு. ம், பாருங்க இப்படி வந்து மாஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு நாளைக்கும் வாங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகே. நாளை மறுமை நாளையில் நீங்களும் ஷாக்கி இருக்கணும், நான் என்ன அல்லாஹ்வை துதிச்சேன் திக்ரு செஞ்சேன் என்றதுக்கு. சரியா மக்கள்? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.